போர்த்துக்கல் நாட்டின் லிஸ்பன் நகரில் தேவ அன்னை விண்ணகம் சென்ற திருநாளன்று பிறந்த வரம் தரும் கோடி பக்தர்களின் அற்புதரே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய பாதுகாவலர் கோடி அற்புதர் புனித அந்தோனியாருடைய நாற்பத்தி எட்டாவது ஆண்டு பெருவிழாவை ஓர் குடும்பமாய் ஒன்று கூடி
தூய மறை நிகழ்வுகளை கொண்டாட நாம் தகுதி பெறும் பொருட்டு நம் பாவங்களை ஏற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன்.
ஏனெனில் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான
தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பார் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர்
உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எல்லாம் வல்ல இறைவா, மக்கள் எங்கள் திருமால்பாடி பங்கு புனித பதுவை அந்தோனியார் பரிந்துரை வழியாக நாற்பத்தி எட்டாவது ஆண்டினை அடியெடுத்து வைக்க உதவி செய்தீரே, உமக்கு நன்றி. நன்றியை தொடர்ந்து எங்களை நிறைவாக ஆசிர்வதிக்க வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
உயிர்ப்பும் உயிருமான இறைவா, எங்கள் ஊரில் மரித்த அனைத்து ஆத்மாக்களுக்காகவும் உம் வான்வீட்டில் நித்திய இறைப்பாட்சியை அருளிட இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
விண்ணகத்திலிருந்து வந்த
மலராய் வந்தே அர்ச்சனையாக்கினேன் என்னை. அர்ப்பண மலராய் வந்தே அர்ச்சனையாக்கினேன் என்னை. மனமில்லாத மலரானாலும் இதழ் வாடியே போனாலும், மனமில்லாத மலரானாலும் இதழ் வாடியே போனாலும், கேள்வியும் சேர்த்துக் கொள்வார், அந்த ஜோதியில் நிறைவு கொள்வேன். கேள்வியும் சேர்த்துக் கொள்வார், அந்த ஜோதியில் நிறைவு கொள்வேன். அந்த ஜோதியில் நிறைவு கொள்வேன். கேள்வியும் சேர்த்துக் கொள்வார், அந்த ஜோதியில் நிறைவு கொள்வேன். ஆ ஆ ஆ அர்ப்பண மலராய் வந்தே அர்ச்சனையாக்கினேன் என்னை. அர்ப்பண மலராய் வந்தே அர்ச்சனையாக்கினேன் என்னை.
வந்தே அர்ச்சனையாகிடும் என்றே அர்ப்பண மலராய் வந்தே. எல்லாம் உம்மை புகழ்வது தகுமே. ஏனெனில் உம் திருமகனாகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக தூய ஆவியாரின் செயலாற்றலால் அனைத்தையும் உய்வித்து தூய்மைப்படுத்துகின்றீர். கதிரவன் தோன்றி மறையும் வரை உமது பெயருக்கு தூய காணிக்கை ஒப்புக் கொடுக்குமாறு உமக்காக மக்களை இடையறாது ஒன்று சேர்த்து வருகின்றீர். அர்ப்பணிக்க நாங்கள் கொண்டு வந்துள்ள இந்த காணிக்கைகளை அதே தூய ஆவியால் தூய்மைப்படுத்த உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். செய்யுங்கள். இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். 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 எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை உம் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையையும் தந்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் அமைதியை பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்குகின்றவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என்னிடத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
எனில் வாழும் இறைவா, உள்ளத்தில் உறவாக வா. அன்பான அருளான தலைவா, என் ஆன்மாவில் மகிழ்வாக வா. போதெல்லாம் கரமாக வா, எழும்போதெல்லாம் வாழ்வாக வா. உயிராக என்னில் வாழும் இறைவா.
வாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. சென்று வாழுவோம். திருப்பலி நிறைவேறிற்று.
செந்தமிழ் செழித்தோங்கும் சங்கமமே, கோடி அற்புதரின் அருள் பெற்ற சந்நிதியே, குழந்தை இயேசுவை திருநூலின் மேல் ஏந்திடும் போற்றுதற்குரிய போர்ச்சுகீசிய புனிதர் வேண்டுகின்றோம். பதுவை புனித அந்தோணியாரே, அழியனாவின் வல்லமையே. பதுவை புனித அந்தோணியாரே, அழியானாவின் வல்லமையே. என்றும் புனிதம் காப்பவரே, எங்கள் ஆலயம் அமர்ந்தவரே. என்றும் புனிதம் காப்பவரே, எங்கள் காப்பவரே. வாருமே நீ வாருமே, என் குறைகளை தீர்த்திட வாருமே. தாருமே நீ
தாருமே உம் வரங்களை எமக்கு தாருமே, வாருமே நீ வாருமே எம் குறை.
கரங்களை தட்டி நன்றியை தெரிவித்து அவர்களை சால்வை அணிவித்து உற்சாகப்படுத்துவோம். மேலும் நம்மோடு இருந்து ஒவ்வொரு நாளும் நம்மை வழிநடத்துகிற நம்முடைய ஆன்மீக தந்தை ஃபாதர் குரியாக்கோஸ் காரிக்காட் அவர்களுக்கு நம்முடைய அன்பின் காணிக்கையாக சால்வை அணிவித்து அவருக்கு மரியாதை ஒய் அந்தோணிராஜ் அடிகளார், வேலூர் மறை மாவட்டத்தினுடைய ஆன்மீக தந்தை அவருக்கு நம்முடைய பங்கு மற்றும் கிளைப்பங்கு இறைமக்கள் அனைவரின் சார்பாக நன்றியை தெரிவித்து மகிழ்வோம். ஃபாதர் மகிமைதாஸ் அவர்களுக்கு மகிமைதாஸ் அவர்களுக்கு அடுத்ததாக நம்முடைய மண்ணின் மைந்தர் ஃபாதர் தேவநேசன் அடிகளார் அவர்களுக்கு நாம் சால்வை அணிவித்து நன்றியை தெரிவித்து ஞானசேகர் அடிகளார் அவர்களுக்கு.
இயேசு ஆண்டவர் என்று நீங்கள் அந்த ஆண்டவரை புகழ்கின்ற விதத்தில் இவர் இயேசு துரையாக உங்கள் மத்தியில் இருக்கின்றார். இத்தனை அருள் தந்தைகளோடு இந்த திருப்பலி நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைந்தேன். திருமால்பாடி எங்கே இருக்கிறது, எப்படி இருக்கிறது என்று இதுவரை எனக்கு தெரியவே தெரியாது. ஆனால் இன்றைக்கு பார்த்தேன், கொஞ்சம் ஆசையும் வருத்தமும் பட்டேன். ச்சே, நமக்கு இந்த பங்கு கிடைக்காமே போயிடுச்சு என்று நான் கவலைப்பட்டேன். இப்பொழுது இனிமேல் கிடைக்கப் போவதில்லை. அடுத்த ஜென்மம் என்று ஒரு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இங்கே தான் கொடுப்பேன் என்று நான் இப்பொழுது தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியோடு என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் சமர்ப்பிக்கின்றேன்.
பிரசங்கத்தை துவங்கும் போதே ஒரு சில கொஸ்டின்ஸோட தான் தொடங்கினார். நான் பிரசங்கம் வச்சேன். அந்த பிரசங்கத்தில் ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ் கேட்கும்போது ஒரு சில கதையே சொன்னார். எல்லாருக்கும் தெரியுதுல்ல? ஸோ அதுபோல இப்போ நம்மளுடைய புதியதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்முடைய தாயாம் திருச்சபைக்கு புதியதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பாப்பாண்டவர் பெயர் எல்லாருக்கும் தெரியல? பதினான்காம் சிங்கராயர், இங்கிலீஷ்ல ஃபோர்டீன்த் லியோ. அவர் வந்து நம்முடைய தாயாம் திருச்சபைக்கு திருத்தந்தையாக இருக்கின்றார். நமது வேலூர் மறை மாவட்டத்திற்கு ஆயராக யார் இருக்கின்றார்கள்? ஆயர் அம்புரோஸ் அவர்கள் இருக்கிறார்கள். அதே போல இந்த குட்டி திருச்சபை திருமால்பாடி குட்டி திருச்சபையின் ஆயராக யார் இருக்கின்றார்? ஃபாதர் இயேசுதுரை. ஃபாதர் இயேசுதுரை அவர்கள் தான் நம்மளுடைய இந்த குட்டி திருச்சபையின் ஆயராக இருக்கின்றார். இந்த ஆடுகளை எல்லாம் ஒன்றாக சேர்த்து இந்த நாற்பத்தி எட்டாவது வருடம் இந்த திருவிழா சிறப்பாக நடைபெற வேண்டும்.
எல்லாரும் வெளியில வேலை செய்யறாங்க, ஆனா அவர்களை எல்லாம் ஒன்றாக கூட்ட வேண்டும். எதை எப்படி செய்ய வேண்டும், யார் யாருக்கு எந்தெந்த பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டும் என்று ஆய தீர்மானித்து ஆலோசனை குழுக்களை அமைத்து எதை எப்படி செய்ய வேண்டும் என்று சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கும் நமது குட்டி ஆயர் இயேசுதுரை அவர்களுக்கு, அருள் தந்தை இயேசுதுரை அவர்களுக்கு நமது பங்கு மக்களின் சார்பாகவும் விழா குழுவினர் சார்பாகவும் அருள் தந்தையர்களின் சார்பாகவும் இந்த பொன்னாடையை சமர்ப்பணம் செய்கின்றோம்.
சொல்லுவாங்க, அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி அந்தோனியார் கண்டிப்பாக தருவார். சரிங்களா? ஆகவே கொடுங்கள், நிறைவான ஆசிரியை பெறுவீர்கள். ஆகவே ஐம்பதாவது ஆண்டு உங்களுடைய தாராள சிறிய காணிக்கைகள், தாராள உடனிருப்புகளை நான் எதிர்பார்க்கிறேன். ஏற்கனவே ஐம்பதாவது ஆண்டை குறித்து நாம் ஏற்கனவே திட்டமிட்டு இருக்கிறோம். அந்த திட்டமிட்டு இருக்கிற அது கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருக்குது. திட்டமிட்டது கேட்கல கேட்கல ஆ கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருக்குது. அந்த கல்லு மேலே எடுத்தோம்னா அழகா சிலை செய்யலாம், வணங்கலாம், எல்லாத்தையும் பண்ணலாம். கல் அப்படியே விட்டோம்னா மதிப்பும் மரியாதையும் கிடைக்காது. அதனால ஐம்பதாவது ஆண்டு சிறப்பாக செய்யணும். உங்களுடைய தாராள சிறிய காணிக்கைகள், தாராள ஒத்துழைப்பு, உடனிருப்பு எல்லாவற்றையும் தரும்படி உங்களை அன்போடு, பண்போடு, பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் மண்டியிடுவோம். பாதுகாவலர் கோடி அற்புதர் அந்தோணியாரே, எங்களின் பெயர் கொண்ட புனிதர்களே, புனிதையர்களே, நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க, சூசையே வாழ்க.
கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் உம் புனித புனித அந்தோணியாரை அவர் வழியாக எங்கள் புகழ் அஞ்சலி நன்றி சொல் நன்றி உணர்வோடும் பெருமகிழ்வோடும் உமக்கு செலுத்துகின்றோம். நாங்கள் விண்ணக திருப்பயணம் என்பதை இத்திருப்பவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாத தீமையிலிருந்து விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில வேண்டிக் கொள்ளும்.
இடமெங்கும் இறையாற்றல் செயல்படுவதாக. உமது உண்மையின் ஒளியை வீசுவதாக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
ஆமென். வருக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாத தீமையிலிருந்து விடுவித்தருளும். ஆமென்.
அருள் மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே.
உடைய திருவயிற்றுக்கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே,
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில வேண்டிக் கொள்ளும். ஆமென். எல்லாருக்கும் ஆட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும்.
நாவாலே என்று பாடு, துதி பாடு, நாம் இயேசுவை நாவாலே என்று பாடு. நல்லவர் நல்லவர் போதுமானவர், வாழ்க்கையின் முழுமை உள்ளவர். நல்லவர் நல்லவர் போதுமானவர், வாழ்க்கையின் உண்மை உள்ளவர். நன்றியால் துதி பாடு.
நம் இயேசுவை நாவாலே என்று பாடு. எரிகோ மதிலோ முன்னே வந்தாலோ
வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். எரிகோ மதிலோ முன்னே கண்டாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். கலங்கிடாதே, எழுந்திடாதே,
ஒவ்வொரு நாள் சிறப்பிக்க ஒப்பந்தமே செய்தால் தப்பு இல்லையே. ஒவ்வொரு வீட்டார்கள் எல்லாம் ஒவ்வொரு நாள் சிறப்பிக்க ஒப்பந்தமே செய்தார், ஒரு தப்பு இல்லையே. இவ்விதமாய் நாம் எல்லோரும் சேர்ந்து நம்மை கோலம் தேடி, இவ்விதமாய் எல்லோரும் சேர்ந்து தேவமாரி பாதம் கூடி, இந்த மாதம் எல்லோருக்கும் நிதர்சனம் உள்ளதாமே. தேவதாயின் மாதம் இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி தோழ. தேவதாயின் மாதம் இது அல்லவோ. அன்பினில் பிறந்த இறை குலம் நாமே, அன்பினை காத்து.
இருக்கிறோம். இந்நாள் வரை அவர் எங்களுக்கு செய்திருக்கூடிய எல்லா விதமான சகல நன்மைத்தனத்திற்கும் நாம் நன்றி சொல்லுவோம். பல்வேறுபட்ட சிந்தனைகள், பல்வேறுபட்ட எதிர்பார்ப்புகள், விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், கவலைகள், சோர்வுகள், மனக்குழப்பங்கள், பாரங்கள், ஏமாற்றங்கள் எல்லாவற்றுக்கும் மத்தியிலே நாம் புனிதருடைய பெருவிழாவை இந்த நேரத்தில் நிறைவு செய்து அவர் எங்களுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை, அற்புதத்தை செய்வார் என்கின்ற ஆழமான அசைக்க முடியாத நம்பிக்கையோடு நாம் அவருடைய திருச்சுரூபத்தை தாங்கியவர்களாக எங்களுடைய கிராமத்தினுடைய வீதிகளிலே சேரும் சகதியுமாக இருந்தாலும் மழையை கூட பொருட்படுத்தாது நாங்கள் தைரியத்தோடு இந்த நேரத்தில் நாம் நிறைவு செய்திருக்கிறோம். இந்த நேரத்தில் கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். புனித அந்தோனியாருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். எங்களுக்குள்ளே எத்தனை விதமான வேறுபாடுகள் இருந்தாலும், எத்தனை விதமான சிந்தனைகள் இருந்தாலும்.
நான் தான் மேலே இருந்து கீழே விழுந்துச்சு. இந்த வர வரேன்.